Sivan தான் எல்லாருக்கும் கடவுள் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில இடங்கள்ல சில விஷயங்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, சிவனுக்கு மேல சிவனுக்கு தாய் தந்தை இருக்காங்க, சிவனுக்கு மேல கடவுள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அது உண்மைதானா?
இல்லம்மா, அது முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு விஷயம். சிவனுக்கு மேல வந்து ஒரு தெய்வம் கிடையவே கிடையாது. எல்லா தெய்வத்துக்கும் மேலானவர் யாரு? எம்பெருமான் ஈஸ்வரன். அதனாலதான் அவர் கடவுள்.
எல்லை இல்லாத ஆதியே, எல்லாம் உணர்ந்த சோதியே, மலை மகள் உன் பாதியே, அலை மகள் உன் கைதியே. அருள் வல்லான் எமற்புதன் அரும்பொருள் எமர்ச்சிதன் உமை விரும்பும் உத்தமன் உருவிலாய
சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய ஜடாபரத்துல வச்சிருக்கக்கூடிய சிவபெருமான் தான் பெரிய கடவுள். அருட்பெருஞ்சோதி பெருங்கடவுள் அல்ல.
சோ அப்படி சொல்றாங்கல்ல, அப்படிதானே சொல்றாங்க.
புரியுதா? அது பொய், அது சொல்லக்கூடாது. அவர் இருப்பதோ சுடுகாடு, உடுப்பதோ கொல்புலித்தோல் நல்லாடை, தாயிலி தந்தையிலி தானே தனியன், லோகத்துக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணுமாய் இருக்கக்கூடியவ ஈஸ்வரன் மட்டுமே, அவனே பெருங்கடவுள்.
ஏதாவது பிரச்சனையா வீடியோ கால்லயே வந்துட்டு நான் அதை சரி பண்ணிடுவேன். பேய் பிடிச்சிருக்கா, ஏவல் இருக்கா, உங்களுக்கு என்னங்கிறத நான் வீடியோ கால்ல சரி பண்ணிடுவேன். அவங்க குரல் கேட்டாலே நான் சரி பண்ணிடுவேன். இருக்கிற இடம் எவ்வளவு தூரம்னாலும் சரி, கடல் தாண்டினாலும் சரி, எந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் என் கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அது உண்மைதானா?
வீடியோ கால்ல வந்து எப்படி ஒரு சேவனியை நிக்கலாம்? கொஞ்சம்னா புரிஞ்சு பேசுறீங்களா, புரியாம பேசுறீங்களா? நான் கேக்குறேன். இப்ப நீ வயிற்று வலி படுற, வீட்டுல இருந்துங்கன்னா வீடியோ கால்லயே நீ டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ண முடியுமா? மாத்திரை மருந்து எடுத்துக்க முடியுமா? டாக்டர் அங்க உனக்கு நான் இங்க ஊசி போடுறேமா, இங்க மருந்து எடுத்து வச்சிட்டோமா டேபிள்ல, நீ கியூர் ஆயிடுவோம்னா கியூர் ஆயிடுவீங்களா நீங்க? உன்னை பாவிச்சு நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஏவலை ஏவி விட்டு முறையா ஒரு மாந்திரிகத்தை பண்ணி அதை எரிக்கிறதோ புதைக்கிறதோ தண்ணியில கரைக்கிறதோ இந்த மாதிரி பல வகையில செஞ்சு வச்சிடுறாங்க. அதனால நீ பாதிக்கப்பட்டுடுற. நீ நேர்ல தானே வரணும். வீடியோ கால்ல என்ன பார்த்தா உனக்கு இருக்கக்கூடிய மாந்திரிகம் போயிடும்னாக்கா, இப்ப மேல்மலையனூர் கஷேத்திரத்துக்கு நான் போயிட்டு வீடியோ கால்ல அம்பாளுடைய விக்கிரகத்தை காட்டினா உனக்கு இருக்கிற மாந்திரிகம் போயிடுமா?
sivan தான் எல்லாருக்கும் கடவுள் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில இடங்கள்ல சில விஷயங்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சிவனுக்கு மேல சிவனுக்கு தாய் தந்தை இருக்காங்க, சிவனுக்கு மேல கடவுள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அது உண்மைதானா?
இல்லைம்மா, அது முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு விஷயம். இப்போ ஒரு மாந்திரிகவாதி பிரபலமா இருக்கிறாரு, அவர் தான் இந்த தகவலை சொல்லியிருக்கிறாரு. புரியுதாம்மா? அவர் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சிவனுக்கு மேல வந்து ஒரு தெய்வம் கிடையவே கிடையாது. எல்லா தெய்வத்துக்கும் மேலானவர் யாரு? எம்பெருமான் ஈஸ்வரன். அதனாலதான் அவர் கடவுள். இவங்கெல்லாம் தெய்வங்கள், அவர் கடவுள். புரியுதாமா உங்களுக்கு? இந்த தெய்வத்துக்கெல்லாம் மேலான தலையாயான ஒரு பெரிய விஷயம் சிவபெருமான். அவர் அடையிறது சாத்தியமான விஷயங்களும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தை அதுக்கும் மேல தெய்வங்கள் உண்டு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லிட்டு சுத்துறாங்க. தப்பு. அருட்பெருஞ்சோதி அப்படின்ற ஒரு சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா வள்ளலார் தான் கடைபிடிச்சு வெளியேற்றுன்னு வந்தாரு.
வெளியிட்டார். ஆமா ஆமா ஆமா.
புரியுதுங்களா? அந்த ஜோதி என்றால் ஒரு அக்னி ஸ்வரூபம். புரியுதாமா? காத்து, பூமி, ஆகாயம், நீரு, நெருப்பு, இந்த பஞ்சபூதத்தையும் தன்னுள்ள அடக்கினவர் சிவபெருமான். அப்ப இந்த பஞ்சபூதத்துக்குள்ளதான அக்னியும் அடங்குது, இந்த ஜோதி அடங்குது, ஒளி அடங்குது. அந்த பஞ்சபூதத்தை தன்னுள் அடக்கி அந்த ஒளிவன் தன்னுள் அடக்கி வச்சிருக்கிறாரு. புரியுதாமா? சூரியனையும் சந்திரனையும் தன் முடியில தரிச்சிருக்கிறாரு. சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய ஜடாபரத்துல வச்சிருக்கக்கூடிய சிவபெருமான் தான் பெரிய கடவுள். அருட்பெருஞ்சோதி பெருங்கடவுள் அல்ல.
சோ அப்படி சொல்றாங்கல்ல, அப்படிதானே சொல்றாங்க.
புரியுதா? அது பொய், அது சொல்லக்கூடாது. எப்படி சொல்லலாம்? புரியுதாமா? சூரியனையும் சந்திரனையும் தன்னுள்ள அடக்கி வச்சிருக்கிறான் ஈஸ்வர பெருமான். இப்ப காளியினுடைய காலுக்கு கீழே இருக்கிறதுனால காளி தான் பெரிய தெய்வம் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்றோம். புரியுதா? சிவனுள் தான் இந்த சக்தி அடக்கம், சக்திக்குள் தான் sivan அடக்கம். இதுதான் பெரிய தெய்வம், இவங்க தான் பெரியவங்க, இவங்களுக்கு மேல இந்த அருட்பெருஞ்சோதி இதெல்லாம் சும்மா கதை, இதெல்லாம் தேவையில்லாத வீண் வாதம். புரியுதாமா?
புரியுது. அப்ப என்ன சொல்றீங்க?
sivan தான் பெருங்கடவுள், அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் சொல்லக்கூடிய அவர் புரிஞ்சுக்கணும். அவர் இருப்பதோ சுடுகாடு, உடுப்பதோ கொல்புலித்தோல் நல்லாடை, தாயிலி தந்தையிலி தானே தனியன், லோகத்துக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கக்கூடியவ, ஆணும் பெண்ணுமாய் இருக்கக்கூடியவ ஈஸ்வரன் மட்டுமே, அவனே பெருங்கடவுள்.
சரி, இது ஒரு பக்கம் இருக்க வந்துட்டு நீங்க சொன்னது என்னன்னா, தென்னாட்டுடைய சிவனே போட்டி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மேஜிக் ஷோல எல்லாம் சில விஷயங்கள் பண்றாங்க, பெல் அடிக்கிறாங்க, அவங்க டச் பண்ணா அந்த உணர்வு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெல் அடிச்சு நிறைய விஷயங்கள், சாமிக்கு தான் பெல் அடிப்பாங்க மோஸ்ட் ஆஃப். ஸோ இது மேஜிக் ஷோலையும் காமிக்கிறாங்க, அது வந்து உண்மைதானா?
பாத்தீங்கன்னாக்கா அந்த மணியை கையில பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இன்னாருடைய ஆத்மா இங்க இருக்குதா அப்படின்னு அவங்க கேட்ட உடனே அந்த பெல் என்ன பண்ணுது, கடகடன்னு அந்த மணி ஆடுது.
புரியுதாம்மா? இது வந்து மெஜிஷியன் பண்ணக்கூடிய வேலை. இதுக்கும் மாந்திரிகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதை வச்சு இன்னைக்கு நிறைய மந்திரக்காரங்க ஊரை ஏமாத்துறாங்க. இந்த மணி ஆடினா இங்க பேய் இருக்குது, இங்க பிசாசு இருக்குது, ஒரு 20,000 கொடு, 30,000 கொடு, லட்ச ரூபாய் கொடுன்னு சொல்லி ஊரை ஏமாத்தின்னு இருக்கிறாங்க. பேய் இருக்குதுன்னு சொன்னாக்கா யாரோ நடமாடுறது போல இருக்கும், உருவம் தென்படும். புரியுதாப்பா? இதுதான் வந்து ஒரு ஆத்மா இருக்குதுன்னு அறிகுறிகள் உண்டு. துர்நாற்றங்கள் வீசும். மணி அடிச்சாக்கா துராத்மா இருக்குது. இதெல்லாம் வந்து சும்மா ஒரு போலியான விஷயம்.
ஸோ மாந்திரீகம் பண்றவங்கனாலதான் ஒரு ஆத்மாவை வந்து கட்டுக்குள்ள வைக்க முடியும், கட்டுப்படுத்தி வைக்க முடியும், ஆத்மாவை கட்டவும் முடியும், கட்ட விழுக்கவும் முடியும். மேஜிக் ஷோ பண்றவங்கனால எப்படி பண்ண முடியுது இது? அது அது
அதுதான் சொன்னேனம்மா, இது வந்து ஜாலம், இது வந்து மேஜிக். நீங்களே சொல்றீங்கல்ல, இந்த பிளாக் மேஜிக்ன்றது வேற, மாந்திரிகன்றது வேற, இந்த மேஜிக்ன்றது வேற. இதுக்காகவே அவங்க படிச்சு வராங்க. புரியுதாமா? அந்த பெல்லு பாத்தீங்கன்னா இப்ப நிறைய கடைகள்ல விற்கிறாங்க, அந்த மேஜிக் பொருள் விற்கிற கடையில விற்கிறாங்க. அதை வாங்கி நீயே பண்ணலாமா? அப்புறம் நாங்க எதுக்கு?
ஓகே, மாந்திரிகம் மேஜிக்கும் வேறன்னு சொல்றீங்க.
வேற வேற, வெவ்வேறு தான்.
இப்ப மேஜிக் பத்தி சொன்னீங்க, ஸோ சிவனை பத்தியும் தெளிவா சொன்னீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, முக்கியமான விஷயம்னா, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஏதாவது பிரச்சனையா வீடியோ கால்லேயே வந்துட்டு நான் அதை சரி பண்ணிடுவேன், பேய் பிடிச்சிருக்கா, ஏவல் இருக்கா, உங்களுக்கு என்னங்கிறத நான் வீடியோ கால்ல சரி பண்ணிடுவேன், அவங்க குரல் கேட்டாலே நான் சரி பண்ணிடுவேன், இருக்கிற இடம் எவ்வளவு தூரம்னாலும் சரி, கடல் தாண்டினாலும் சரி, எந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் என் கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அது உண்மைதானா?
இல்லம்மா, புரியுதுங்களா? செய்வனையாலேயோ மாந்திரிகத்தாலேயோ பாதிக்கப்பட்டிருக்கிறவங்கள நேர்ல வச்சு மட்டுமே அதுக்கு பரிகாரங்கள் செய்யணும். அது மட்டுமே ஆதி காலத்துல இருந்து என்ன வரைக்கும் நம்மளுக்கு முன்னோர்கள் செஞ்சு வச்ச வழிபாட்டு முறை.
சரி.
புரியுதாமா? பரிகார முறை. பாதிக்கப்பட்ட உன்னை ஒரு சக்தி யந்திரங்களை பதிச்சு பூமியில கலசத்தை ஆவாகனம் பண்ணி சில மூலிகை பொருட்களை உன் தலையை சுத்தி ஏத்தி இறக்கி அக்னி ஜுவாலையில போட்டு பல உயிர்காவுகளை கொடுத்து, புரியுதாமா? இந்த உயிருக்கு பதில் இந்த உயிரை எடுத்துக்கோ, நீ இறந்ததாகவே பாவிச்சு சக்தி யந்திரத்துக்குள்ள உட்காந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்கள அவங்க இறந்ததாவே பாவிச்சு வந்திருக்கிற ஏவலை ஏமாத்தி அனுப்புவோம், நாங்க துரத்தி விடுவோம், புடிச்சு எங்க கூடையும் வச்சுக்குவோம். இந்த போல பல வேலைகள் செய்யலாம். பாதிக்கப்பட்ட நீ, புரியுதாமா, நேர்ல வந்து மட்டுமே பரிகாரம் செஞ்சுக்க முடியும். அப்படி செஞ்சா மட்டுமே அதுல இருந்து நீ காப்பாத்தப்படுவ. இல்லைனாக்கா மீண்டும் அந்த வினையாகப்பட்டது உன்னை தொடர்ந்துக்கினே தான் இருக்கும்.
ஸோ அந்த கர்மா விடாது.
வீடியோ கால்ல வந்து எப்படி ஒரு சேவனியை நிக்கலாம்? கொஞ்சம்னா புரிஞ்சு பேசுறீங்களா, புரியாம பேசுறீங்களா? நான் கேக்குறேன். இப்ப நீ வயிற்று வலி படுற, வீட்டுல இருந்துங்கன்னா வீடியோ கால்லயே நீ டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ண முடியுமா?
இல்ல அப்படிதானே சொல்றாங்க. ஆஹா, முடியாது
மாத்திரை மருந்து எடுத்துக்க முடியுமா? டாக்டர் அங்க உனக்கு நான் இங்க ஊசி போடுறேமா, இங்க மருந்து எடுத்து வச்சுட்டோமா டேபிள்ல, நீ கியூர் ஆயிடுவோம்னா கியூர் ஆயிடுவீங்களா நீங்க?
முடியாது.
புரியுதாமா? அவன் அவன் வயிற்று வலிக்கு டாக்டரை போய் பார்த்தாதான் என்ன ஆகும், அதுக்கு விமோசனம் பிறக்கும்.
ம்.
அந்த போல நீங்க நேர்ல வந்தால் மட்டுமே இது சாத்தியமான செயல். வீடியோ கால்லயே நான் குறி சொல்லிடுவேன், வீடியோ கால்லயே உனக்கு செய்வினை நிக்கிடுவேன், பரிகாரம் பண்ணிடுவேன், நீ போயிச்சுக்குவ, அதெல்லாம் பொய். எப்படி பொய்ச்சுக்க முடியுமா?
ம்.
நீ உன்னை பாவிச்சு நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஏவலை ஏவி விட்டு முறையா ஒரு மாந்திரிகத்தை பண்ணி அதை எரிக்கிறதோ புதைக்கிறதோ தண்ணியில கரைக்கிறதோ இந்த மாதிரி பல வகையில செஞ்சு வச்சிடுறாங்க. அதனால நீ பாதிக்கப்பட்டுடுற. நீ நேர்ல தானே வரணும். வீடியோ கால்ல என்ன பார்த்தா உனக்கு இருக்கக்கூடிய மாந்திரிகம் போயிடும்னாக்கா, இப்ப மேல்மலையனூர் கஷேத்திரத்துக்கு நான் போயிட்டு வீடியோ கால்ல அம்பாளுடைய விக்கிரகத்தை காட்டினா உனக்கு இருக்கிற மாந்திரிகம் போயிடுமா? நீ அங்க போயிட்டு வந்ததுக்கு அறிகுறி ஆயிடுமா? அந்த வீரியம் உனக்கு கிடைச்சிடுமா? புரியுதாமா? ஒரு சாமியை பார்க்கணும்னா நம்ம கோவிலுக்கு தான் போகணும் இல்லையா? இப்ப மேல்மலையனூருக்கு போனாதான் நம்ம அந்த அம்மாளுடைய அனுகிரகத்தை பெற முடியும். உக்காந்த இடத்துல இருந்து வீடியோ காலில் காட்டு அங்காளம்மனை நான் பார்த்துட்டேன், அவளுடைய அருளாசி எனக்கு கிடைச்சிடணும், எப்படிம்மா கிடைக்கும்? புரியுதா? அதெல்லாம் ஒரு முற்றிலும் பொய்யான ஒரு விஷயம். இந்த வீடியோ காலில் செய்வனெல்லாம் எடுக்க முடியாது. நம்ம கிட்ட அந்த போல நவீன வசதிகளும் கிடையாது.
கண்டிப்பா.
புரியுதா? நான் நேர்ல மட்டுமே அருள் வாக்கு சொல்லுவேன், நேர்ல மட்டுமே பரிகாரங்கள் பண்ணுவேன், நேர்ல மட்டுமே செய்வனியை நீக்கிறதல், பேய் ஓட்டுறது, கழுப்பு எடுக்கிறது, எல்லா வேலையும் நேர்ல மட்டுமே. இந்த போன்ல எல்லாம் அதெல்லாம் நம்ம பண்றது இல்லை. அது பொய்யான ஒரு விஷயம்.
சுவாமி, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து கட்டு கட்டுறதுன்னா என்ன? இவரை நான் கட்டி வச்சுட்டேன், கட்டு கட்டி இருக்கிறாங்க, இவர்னால எதுவுமே பண்ண முடியாது, கட்டு கட்டியிருக்கனால இவர் எப்படி இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. கட்டு கட்டுறதுன்னா என்ன, எப்படி கட்டு கட்டுவாங்க, அப்படி தெளிவா சொல்லுங்களேன்.
கட்டு கட்டுறதுனாக்கா ஒருத்தர் இப்ப நல்லா வியாபாரம் பண்றாரு, புரியுதாமா? அவர் தொழில் நல்லா இருக்குது, அவர் முன்னேற்றமா இருக்கிறாருன்னு சொல்லும் போது அவரு நல்லா இருக்கக்கூடாது, தொழில் முடக்கமாயிடணும் அப்படின்ற பல வகையில அவர் விருத்திக்கவே வரக்கூடாது, உருப்படாம போயிடணும் இந்த குடும்பமே அப்படின்னு சொல்லி கட்டு போட்டு வச்சுடுவாங்க. இந்த கட்டு எப்படி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாதாரண ஒரு தேங்காவிலேயே நம்ம கட்டு போட்டுடலாம். எப்படி இந்த தேங்காவில் கட்டு போட்டா சாத்தியம் அப்படின்னு பார்த்தா, ஒரு மனுஷனுக்கும் இதுக்கும் தொடர்பு உண்டு. அதை மனுஷனை போல இதை பாவிச்சுடுவாங்க. எப்படி பாவிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓடு இருக்குல்ல, இந்த ஓடு வந்து நம்மளுடைய எலும்பாகவும், மேலே இருக்கக்கூடிய இந்த ரோமம் நம்மளுடைய ரோமமாகவும், புரியுதமா? உள்ளே இருக்கக்கூடிய சதை நம்ம சதையாகவும், உள்ளே இருக்கக்கூடிய ஜலம் நம்ம உதிரமாகவும், புரியுதாமா? இந்த கொண்டை நம்ம தலையாகவும், இல்லை மூன்று கண்ணு இருக்குது இல்ல, அது நம்ம ரெண்டு கண்ணாகவும் ஒரு வாய் துவாரமாகவும், அந்த வாய் துவாரத்தை தொலையிட்டு உள்ளே இருக்கக்கூடிய நீரை அப்புறப்படுத்திடுவாங்க. படுத்தி இப்போ சாதாரணமாக இப்போ உங்களுக்கே இப்போ நான் கட்டு போடணும்னு வச்சுக்கிறேனே, பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பேர், உங்கள் தாயாருடைய பேர், உங்களுடைய ஃபோட்டோ, இந்த பொருளெல்லாம் வச்சு அந்த துவாரத்துக்குள்ள உள்ளே போட்டுட்டு, இன்னும் சமாச்சாரங்கள் நிறைய இருக்குது, அந்த மூலப்பொருட்களை நான் சொல்ல விரும்பலை, அதெல்லாம் போட்டுட்டு அந்த துவாரத்தை மூடிடுவோம். துவாரத்தை மூடிட்டு கருப்பு துணியால் இந்த தேங்காவை கட்டி நூலால் கட்டிடுவோம். பஞ்சவர்ண நூலால் கட்டி பூஜையில வச்சு அதுக்குண்டான கட்டு மந்திரங்களை படிப்போம். அந்த மந்திரத்துல பார்த்தோன்னா உன்னுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வம் வீட்டுல மாண்டு போனவங்க யாருமே கிட்ட நெருங்கக்கூடாது, அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கட்டு கட்டி வச்சுட்டோம்னாக்கா நீ கட்டுக்கு அகப்பட்டுடுவேன்.
உன்னுடைய தொழில் முடக்கப்பட்டுடும். நீ தொட்டது தொடங்காது, எதிர்பார்க்கறது கை கூடாது, எங்க போனாலும் எதுவுமே உனக்கு விளங்காது. புரியுதாம்மா? அந்த கட்டை முறைப்படி தாந்திரிக பயின்றவங்க கிட்ட போய் நீ கட்டை உடைச்சா மட்டுமே என்ன ஆகும்? கட்டு போகும். வீடியோ கால்லாம் பார்த்து எதனா ஒரு சாமியார் கிட்ட கட்டு உடைக்கிறேன்னு ஏமாறலாம், ஏமாறாதீங்க.
இப்போ ஒரு மனுஷனுக்கு, ஒரு ஆளுக்கு இப்ப நீங்க சொன்னீங்க தேங்காய் வச்சு ஒரு மனுஷனை, ஒரு மனிதனை எடை போட்டுடலாம், அதுல அவங்களுக்கு கட்டு கட்டி என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொன்னீங்க. கட்டு கட்டுறதுக்கு முன்னாடி இப்போ ஒருத்தவங்க நீங்க எனக்கு கட்டு கட்டுறேன்னு சொல்றீங்கல்ல, இப்ப எனக்கே நீங்க கட்டு கட்டுறீங்கன்னா என்னை காப்பாத்துறதுக்கு நான் வழிபடுற என் குலதெய்வமும் சரி, என்னை சார்ந்த தெய்வங்களும் வந்து நிக்கும்ல, அந்த இடத்துல கட்ட விடாதுல எப்படி கட்டு போட முடியும்? முதல்ல அந்த தெய்வத்தை தானே கட்டுவாங்க, அதுக்கப்புறம் தானே அந்த மனுஷன் கிட்ட வருவாங்க.
கண்டிப்பா
அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
ஒருத்தருக்கு கட்டு கட்டுறோம்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய குலதெய்வம் தான் முதல்ல வந்து நிற்கும், இஷ்ட தெய்வம் ரெண்டாவது வந்து நிற்கும். இதுக்கெல்லாம் மேல பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல முன்னோர்கள் இறந்து போயிருப்பாங்கல்ல, அவங்க முதல்ல வந்து நிற்பாங்க. புரியுதாமா? இவங்க எல்லாரையும் முதல்ல கட்டு கட்டினா மட்டுமே உன்னை கட்டு கட்ட முடியும். உன்னை கட்டு கட்டுறதுக்கு இவங்களெல்லாம் கட்டணும். யாரெல்லாம் கட்டணும்? இப்ப நான் சொன்ன இத்தனை தேவதைகளை கட்டு கட்டினா மட்டுமே உன்னை கட்டு கட்ட முடியும். உனக்கு கெட்ட நேரம் இருந்தா மட்டுமே இவங்கெல்லாம் உன்னை விட்டு ஒதுங்கி நிற்பாங்க. உனக்கு நல்ல நேரம் இருந்ததுனாக்கா நான் உன்னையும் கட்ட முடியாது, அந்த தெய்வத்தையும் கட்ட முடியாது. நிறைய பேர் தவறா நினைக்கிறது என்னன்னாக்கா, தெய்வத்தை கட்டு கட்டினா அந்த தெய்வத்தை கட்டு கட்ட முடியாது. அந்த தெய்வத்துடைய குலதெய்வத்துடைய இஷ்ட தெய்வத்துடைய இறந்து போன அந்த ஆத்மாக்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் உன் கிட்ட வராம உன்னதான் கட்ட முடியுமே தவிர அந்த தெய்வங்களை கட்ட முடியாது. இதுதான் உண்மை.
ஓகே சுவாமி, கட்டு கட்டுறதுன்னா என்னங்கிறத தெளிவா சொன்னீங்க, நன்றி.
நன்றிமா.